Hi guys, welcome to Big Topic. இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்களை நோக்கியுமே பார்த்தோம்னா இந்த ஜாதி அரசியல் அப்படின்ற ஒன்று நகர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ரீசெண்டாக வந்து ஒரு மிக முக்கியமான நபர்னு சொல்லப்படுது. ஆனால் இதுக்கு முன்னாடி சத்தியமாக இவரை பார்த்ததே கிடையாது. இவர் வந்து ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்கிறாரு. ப்ளஸ் பார்த்தோம்னா மதுரையை சேர்ந்தவர். அவர் வந்து தளபதி விஜய் அவர்களோட அடுத்த மாநாடு நடக்குதுல்ல, ஸோ அந்த மாநாடு பார்த்தோம்னா மதுரையில் நடக்கணும்னா நீங்கள் இதை பண்ணணும், இல்லை அப்படின்னா தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சினிமா அப்டேட்ஸ், பொலிட்டிக்கல் நியூஸ் அப்படின்னு நிறைய நம்ம சேனலை தொடர்ந்து வரப்போகுது. ஸோ அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முக்குலத்தோர் அரசியல் பலம் வாய்ந்த தென் மாவட்டம் மதுரையில் விஜய் நடத்தும் மாநாட்டில் தேவர் கட்டவுட் வைக்காவிட்டால் நடத்த விடமாட்டோம், எச்சரிக்கை. சௌத்ரி தேவர் அப்படின்னு பார்த்தோம்னா பேர்லேயே பார்த்தோம்னா அவரோட சமூகத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது மதுரையில் வந்து விஜய் மாநாடு நடத்தணும் அப்படின்னா முக்குலத்தோர் எல்லாருமே பார்த்தோம்னா அதிக அளவில் வந்து மதிக்கக்கூடிய தேவர் அவர்களுக்கு கட் அவுட் வச்சாதான் பார்த்தோம்னா இது மதுரையிலே மாநாடு நடத்த விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேவர் அவர்கள் மேலே தளபதி விஜய் அவர்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு மரியாதை இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் மதுரையில் மாநாடு நடத்துறதுக்கு பார்த்தோன்னா இந்த தற்கொலை சொல்கிற மாதிரி எதுக்கு மாநாட்டில் கட் அவுட் வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியல. இது எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு கட் அவுட் அவங்க வைக்கிறாங்க, வைக்காமல் போகிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். வைக்கிறதும் வைக்காதும் அங்கே இருக்கிற தளபதி ரசிகர்கள் கூட வச்சுக்குவாங்க, பிரச்சனை கிடையாது. சம்மந்தமே இல்லாமல் இவர் பார்த்தோன்னா கட் அவுட் வச்சாதான் மாநாடு நடத்த விடும் அப்படின்னா என்ன, மதுரையை பார்த்தோன்னா இவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரா, இல்லை வழக்கமாக உங்கள் சொந்த ஊர் எது அப்படின்னா மதுரைன்னு சொல்லுவாங்களா, அதனால் சொந்தமாகவே நம்ம ஊர் மதுரை தான் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்து வந்தால் இதை தான் பண்ணணும், இல்லை அப்படின்னா நாங்கள் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு ஏதோ இவர் காசு கொடுத்து வாங்கின ஊர் மாதிரி நினச்சிட்டாரு. இந்த மதுரை எடுத்தால் கண்ணகி அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும்ல, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி பார்த்தோன்னா மதுரை வந்து எப்படி அறிக்கலாம் அப்படின்ற மாதிரி விவேக் அவர்கள் கூட கிண்டல் பண்ணியிருப்பார் எம் குமரனில். ஸோ அந்த மாதிரி மதுரையை பார்த்தோன்னா இவரோட முழு சொத்து அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாரு போல, இல்லை அப்படின்னா மதுரையில் மாநாடு நடத்த விட மாட்டாராமா. ஸோ தேவருக்கு கட் அவுட் வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி இவங்களே கேட்டு வாங்கக்கூடாது. ப்ளஸ் பார்த்தோம்னா அதை வைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மதுரையில் மாநாடு நடத்த முடியாது அப்படிங்கிறதே சட்டவிரோதமான ஒரு பேச்சு தான். ஆம், தேவர் அவர்களுக்கு பார்த்தோன்னா கட் அவுட் வச்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல பார்த்தோன்னா இந்த இவங்களோட அரசியலை வெளிக்காட்டுறாங்க. அதாவது அவரை வச்சு இவங்க ஜாதி அரசியல் தான் பண்ணுறாங்க. அவங்க அவர் மாதிரி நல்ல விஷயங்களை ஏதாவது பண்ணுறாங்களான்னா இல்லை, ஜாதி அரசியல் மட்டும்தான் பண்ணுறாங்க. ஸோ அப்படி நினச்சிட்டு பார்த்தோன்னா இப்படி ஒரு வார்த்தை இவர் பேசுறதுனால இவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களே பார்த்தோன்னா கமெண்ட்டில் வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. நானே முக்குலத்தோர் தான், நானே தளபதி ஃபேன் தான், தளபதியோட தொண்டர் தான், நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களே திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கமெண்ட் பாக்ஸில் பார்த்தாங்க அப்படின்னா தெரியும். ஸோ இவரெல்லாம் பார்த்தோன்னா ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர் வேற. ஆமாம். ஸோ நாட்டு நடப்பு ப்ளஸ் பார்த்தோன்னா இந்த பகுத்தறிவு அப்படின்றது எதுவுமே இல்லாமல் பேரில் கூட பார்த்தோன்னா இந்த சௌத்ரி தேவர் அப்படின்னு மாதிரி தான் வச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது தெரிஞ்சிச்சு இவங்கெல்லாம் ஜாதி அரசியல் தான் பண்ணுறாங்க, அதுவும் தேவர் அவர்களை வச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியுது. அவருக்கு கட் அவுட் வச்சாலும் இந்த தற்கொலை சொன்னதுக்காகலாம் பார்த்தோன்னா யாரும் பயந்துட்டு வைக்க போகிறது கிடையாது. மதுரை மண்ணுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட மரியாதைக்காக அவங்க வைப்பாங்க, அது அவங்களுடைய விருப்பம். இவர் மட்டும் கிடையாது, வேறு எந்த கட்சிக்காரங்க வந்தாலும். ஆனால் இவர் பார்த்தோன்னா திமுகவோட சொம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்து ஒரு செயற்குழு நடத்தினார்ல, அப்போ பார்த்தோன்னா இதை சொல்லியிருந்தார் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆளும் கட்சி திமுக ஸ்டாலின் வர்றாருல, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா எங்கள் செயற்குழு நடக்கணும் அப்படின்னா இதே மாதிரி வந்து தேவர் அவர்களுக்கு கட் அவுட் வச்சா தான் நீங்கள் உள்ளே வரணும், இல்லைன்னு உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சிஎம்மை பார்த்து இவங்கெல்லாம் கேட்க முடியுமான்னா கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் பயம்தான். சும்மா பார்த்தோன்னா இந்த ஜாதி வெறி அப்படின்ற மாதிரி பெரிய அளவில் பேசிக்கிறது அவ்வளோதான். மற்றபடி பார்த்தோன்னா மற்ற யாராவது எது எது கேள்வி கேட்டாலோ இல்லை இந்த திமுகவை பார்த்தா பார்த்தோன்னா பயந்துட்டு பம்மிட்டு ஓடிடுவாங்க. இதுதான் உங்களோட மென்டாலிட்டி. அப்படி இருக்கிற இவரெல்லாம் பார்த்தோன்னா தளபதிக்கு ரூல்ஸ் போடுறாராமா, தளபதிக்கு பார்த்தோன்னா கட்டளையிடுறாராமா, நீங்கள் வைக்கணும் இல்லை அப்படின்னு இங்கே நடத்த முடியாது அப்படின்னு. சரி வைக்கலான்னு அங்கே நடத்தி காட்டுவாங்க. அது தளபதியோட மாநாடு, ஒரு அரசியல் கட்சி தலைவர். நீ யார் அப்படின்னா பார்த்தோன்னா உன் ஏரியாவில் உன்னோட அந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் பார்த்தோன்னா பெரிய அளவில் ஓரளவுக்கு வெளியே தெரிவே, அவ்வளோதான், மற்றபடி எதுவும் கிடையாது. ஆனால் தளபதிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தோன்னா எல்லாருக்குமே சப்போர்ட்டுன்றது இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நீலாம் பார்த்தோன்னா ஒரு முன்னாடி ஒரு தூசி. அதனால் பார்த்தோன்னா இந்த மாதிரி லூசுத்தனமான அந்த ஜாதி ரீதியான அரசியல், மத ரீதியான அரசியல் பண்ணுற வேலையெல்லாம் வேணாம். இவர் இதை தான் பேசியிருக்காரு அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் இந்த மதத்தின் ரீதியாகவும் அட்டாக் பண்ணியிருக்காரு. இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா தளபதி பார்த்தோன்னா அந்த ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்களா, அப்போ தளபதி பார்த்தோன்னா அந்த கழுத்தில் வேல் ஒன்று போட்டிருக்காருல, அதை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. மாஸ்டர் நிலாவே உள்ளிட்ட பல படங்களில் சிலுவை அணிந்த ஜோசப் விஜய் தற்போது விஜய் தேர்தலை எதிர்நோக்கும் போது உருவாகும் ஜனநாயகன் படத்தில் வேல் டாலர் அணிந்து நடிப்பது இந்து மக்களை கவரும் பிரச்சாரமாகவே தெரிகிறது அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அவர் பல படங்களில் பார்த்தோம்னா ஹிந்துவாக தான் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது படம் பார்க்காத இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அது இல்லாமல் இந்த ஒரு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுமா உனக்கு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. ஆனால் பார்த்தோன்னா இந்த மாதிரியான அறமெண்டலெல்லாம் பார்த்தோன்னா சுற்றிட்டு இருப்பாங்களே, இது இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சினிமாவும் தெரியாது, அரசியலும் தெரியாது, ப்ளஸ் வந்து பகுத்தறிவும் தெரியாது, நாட்டு நடப்பும் தெரியாது. இந்த மாதிரியான நபர்கள்ட்ட நம்ம எது பேசியும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. ஆனால் இவங்களோட அரசியல் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா அதை பண்ணுறாங்க, தொடர்ந்து பண்ணுங்கள். கட் அவுட் வைக்கலாம் வைக்கலைனாலும் பார்த்தோன்னா மதுரையில் மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடக்கதா போகுது. அனௌன்ஸ்மெண்ட் டே தேதி வேறு மாற்றி போகிறாங்கன்னு சொல்லப்பட்டுட்டு வந்துச்சு. இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் டேட் வருதுன்னு நினைக்கிறேன். என்ன தேதியில் நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். சம்பவம் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா தக்க பதிலடியாக அந்த மாநாடு இருக்குது அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் இல்லை. ஸோ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு தளபதி வச்சிருக்கிற இந்த ஒரு வாசத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்கள் நடந்துக்கிறார். ஆனால் இவங்க வந்து விஜய் அவர்கள் மதத்தின் ரீதியாக ஜாதியின் ரீதியாக அடிக்கிறாங்கல்ல, இந்த குரூப் பார்த்தோன்னா கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்கள் இதே மாதிரி தான் கேள்விகள் கேட்கும். அது எல்லாத்தையும் பார்த்தோன்னா நீங்களும் எங்களுக்கு உண்மையில தூசு அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா இந்த மாநாடு முடிக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.